இந்த லாரன்ஸ் பாஸ்டர் பேசினது பற்றி கொஞ்சம் கூறுகிறேன், கேளுங்கள். இவர் 11/7/24 அன்று பண்ணின பிரசங்கத்தில் சொன்ன விஷயங்கள் இது. இது சோர்வில்லாத ஜெபம் என்கிற தலைப்பில் உள்ள பிரசங்கத்தில் இருக்கிறது, பார்த்தால் தெரியும்.
அநேகர் என்ன செய்கிறார்கள்? கிறிஸ்துக்கு ஏற்றதான இந்த நல்ல நடக்கைகளை தூஷிக்கிறார்கள்.
பாஸ்டர், உங்களை போன்றவர்களுடைய நல்ல நடக்கைகளை யார் தூஷித்தது? உங்களுடைய நல்ல நடக்கைகள் என்றால் அது எப்படி எங்களிடத்தில் பிரயோஜனப்படும்படி நடந்து கொண்டீர்கள் என்று நீங்கள் கூறவில்லையே. மற்ற சபைகளை விட கொஞ்சம் உடையில் மட்டும் ஒழுக்கம் இருந்த உடனே இது நல்ல நடக்கையா? உடையில் மட்டும் ஒழுக்கமாக இருந்துவிட்டு இருதயத்தில் உள்ள கபடும் தந்திரமும் உருட்டும் புரட்டும் இருப்பதா நல்ல நடக்கை? சொல்லுங்க பாஸ்டர்.
பொய், புரட்டு, புருட்டு, என்னெல்லாம் வேண்டாத்தனம் உண்டோ அவ்வளோ கொண்டு நடக்கிறார்கள். இதை வைத்துக் கொண்டு மோச்சம் மோச்சம்னு நடக்கிறார்கள்.
இப்படி செல்வராஜ் ஐயா சொன்னது நாட்டில் உள்ளவர்களை அல்ல, சபையில் கூட்டத்தில் இருந்த பசுத்தோல் போர்த்தின புலிகளை சொன்னதுதான். இனியாவது கவனமா பேசுங்கள்.
தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவ ஊழியக்காரர்களிடத்தில் அதற்கு அன்போடு காணப்படுவார்கள், ஐக்கியத்தோடு காணப்படுவார்கள்.
இவர் இப்படி கூற காரணம் என்னவென்றால், ஜெப வீட்டிற்கு போக ஆரம்பித்த காலத்தில் என்னை போன்றவர்களின் அனுபவத்தை சொன்னதாகும்.
அதற்கப்புறமாக தங்களுடைய ஜீவியத்திலே ஜெப குறைவுகள் உண்டாகிறது.
அப்படியானால் பாஸ்டர், முதலில் தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவ ஊழியர்களிடத்தில் அன்போடு காணப்படுகிறார்களே, அவர்களிடம் ஜெபக்குறைவு வர காரணம் என்னென்ன குற்றங்கள் என்று தேவ ஊழியர்கள் சொல்லிக் கொடுத்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்த்த வேண்டாமா? எங்கள் ஆத்மீக தகப்பன் என்னவெல்லாம் உபதேசம் கொடுத்திருக்கிறார் என்று பாருங்கள்
நான் ஒரு காலத்தில் பாவியாக ஜீவித்தேன். இப்படி இப்படியெல்லாம் கஷ்ட நஷ்டங்களை, சமாதானக்கேடை, சஞ்சலங்களை, நோய்களை, வியாதிகளை நான் அனுபவித்து இப்படி நடந்தேன். ஆண்டவர் என்னை சந்தித்தார், ரட்சித்தார், என்னை ஆசீர்வதித்தார். நான் பரலோகராஜ்யத்தின் அனுபவத்தோடு இப்பொழுது காணப்படுகிறேன்.
என்று சொல்ல வேண்டும். அப்படி யாராவது சொன்னீர்களா பாஸ்டர்? இல்லை. ஏன் சொல்லவில்லை? அந்த அனுபவம் இருந்தால் அல்லவா சொல்ல முடியும். இன்னும் கேளுங்கள்.
நீ போகிற போக்கு நரகத்துக்கு ஏதுவான போக்கு, நியாயத்தீர்ப்பு ஏதுவான போக்கு. அப்படி அவர்களை சொல்லி அவர்களை அந்த நரக அக்கினியிலிருந்து இழுத்து விடுவது அவசியம்.
இப்படி சொல்லி நரகத்திற்கு போகாமல் தப்பு வைக்க வழி செய்யாமல் நரகத்தில் தூக்கி போடுகிறீர்கள். டேனியல் பாஸ்டர் தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டு செல்வராஜ் ஐயா சொன்னது மாதிரியே சொல்லுவார். அவருக்கு அதற்கேற்றபடி ஆசீர்வாதமும் உண்டு. மற்றவர்கள் தங்கள் குற்றத்தை ஒத்துக்கொள்ளாத காரணம் என்ன?
நம்மகிட்ட என்ன தெரியுமா நமக்கு என்ன இருக்கு? ஒருக்கா ரட்சிக்கப்பட்டுட்டேன், உள்ள இருக்கிறதெல்லாம் பரிசுத்தம் தான். ஒருக்கா அபிஷேகம் பெற்றுட்டேன், உள்ள இருக்கிறதெல்லாம் பரிசுத்தம். கவனமா இருக்கு.
இந்த நினைப்பில்தான் தானும் கெட்டு மற்றவர்களையும் கெடுக்கிறோம். இன்னும் கேளுங்கள்.
தங்களுடைய ஜீவியத்திலே ஜெப குறைவுகள் உண்டாகிறது.
இப்படி சொன்னீர்களே பாஸ்டர், நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 9வது வசனம் என்ன சொல்கிறது? வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் உங்கள் பிரசங்கத்தை நாங்கள் உள்வாங்காமல் இருதய பலகையில் எழுதாமல் ஜெபம் பண்ணினால் அந்த ஜெபம் கேட்கப்படுமா?
மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுகிறார்களே, ஏன் கேட்கப்படவில்லை? உங்கள் பிரசங்கம் இருதய பலகையில் எழுதப்பட வேண்டுமானால் உங்களை குறித்த நம்பிக்கை, நல்லெண்ணம் ஜனங்களுக்கு வர வேண்டும். இந்த நல்லெண்ணம் வரும்படி நீங்கள் நடத்தாவிட்டால் உங்கள் பிரசங்கம் உதவுமா? உதவாது. சரி, உங்களைத்தான் சொல்லவில்லை, உங்களை நடத்துகிறவர்களை குறித்த நம்பிக்கை உங்களுக்கு உண்டா? அந்த சாட்சியை குறித்த நம்பிக்கை இருந்திருந்தால் பேதுருவிடம் பொய் சொன்னது தேவனிடம் பொய் சொன்னது என்று வசனங்கள் இருக்கிறதே. கேயாசி எலிசா தீர்க்கதரிசியிடம் பொய் சொல்லி நாகமானின் குஷ்டத்தை வாங்கி கொண்டானே, இவைகளை சொல்லி சபை நடத்துகிறவரிடம் பொய் சொல்லாதீர்கள், உண்மையை சொல்லுங்கள் என்று ஏன் பிரசங்கம் பண்ணவில்லை? அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 17வது வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறார்? உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு சந்தோஷமாய் இருக்க மாட்டாதே என்று எழுதியிருக்கிறாரே. இந்த வசனங்களை எடுத்து சபையை நடத்துகிற கர்த்தருடைய சாட்சிக்கு கீழ்ப்படிந்து அடங்கும்படி தானியேல் பாஸ்டரை தவிர மற்ற யாரும் ஏன் பிரசங்கம் பண்ணவில்லை? நீங்களே கீழ்ப்படிவதில்லையே, பின் எப்படி உங்கள் பிரசங்கத்தை மற்றவர்கள் கேட்டு கீழ்ப்படிவார்கள்? கீழ்ப்படிய மாட்டார்கள். சில வசனங்களை படித்து வைத்துக் கொண்டு யாருக்கும் தெரியாததை பேசுகிறது மாதிரி நினைத்து பேசுகிறீர்கள். இதுவா பிரசங்கம்? இதுவா ஊழியம்? நீங்கள் நடத்துகிறவரிடம் உண்மையாக இருந்திருந்தால் மற்றவர்களிடம் உண்மையாக நடக்க கூறுவீர்கள். அப்படி கூறாததால் தான் 3 பேர் இறந்தார்கள். இத்தனை வருடங்களாக கூட இருந்து கொண்டு என்ன உதவி செய்தீர்கள்? 3 பேரை கொன்றீர்கள். இந்த சாட்சிகள் பாடுபட வந்தவர்களும் நீங்கள் வாழ்ந்து சுகிக்க வேண்டி வந்தவர்களுமா? ஆவிக்குரிய ஜீவியம் என்பது நீங்கள் நினைப்பது போல அல்ல. எங்கள் ஆத்மீக தகப்பன் சொல்லுவதை கேளுங்கள்.
ஆவிக்குரிய நினைக்க போல இல்லை, யாரும் நினைக்க போல இல்லை, மோச்சம் போறான்னு இல்லை. இது
கிறிஸ்தவ ஜீவியம் கருகலான ஒரு ஜீவியம். ரொம்ப கரெக்டாக ஆண்டவருக்கு பயந்து ஜெபம் பண்ணி போன மட்டும் தப்பி போக முடியும்.
எனவே லாரன்ஸ் பாஸ்டர் அவர்களே, நீங்களும் உங்கள் கூட உள்ளவர்களும் இனியாவது கவனமாக பேசுங்கள். சபையை நடத்தும் சாட்சிகளிடம் உண்மையை சொல்லக்கூடாது என்று சொன்னால், உண்மையை சொன்னால் சபையில் ஏற்ற மாட்டார் என்று சொன்னால், சாட்சிகளின் உபதேசத்தை யாராவது கேட்டு உள் வாங்குவார்களா? உள் வாங்க மாட்டார்கள். கூட இருக்கிற நீங்களே இப்படி சொன்னால் சாட்சிகளின் கஷ்டம் எப்படி தீரும்? கஷ்டம் கூட அல்லவா செய்யும்? கஷ்டம் கூடத்தானே செய்கிறது. நீங்கள் பொய் சொல்லவில்லை என்று சொல்லாதீர்கள். நீங்கள் பொய் சொல்லவில்லை என்றால் யார் யார் என்னென்ன பொய்கள் சொன்னார்கள் என்று அறிந்தும் அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி பேச மாட்டீர்கள்.
அநேகர் என்ன கிறிஸ்துக்கு ஏற்றதான இந்த நல்ல நடக்கைகளை தூஷிக்கிறார்கள்.
இப்படி கூற மாட்டீர்கள். நீங்கள் பொய் தோற்றத்தை கண்டு ஏமாந்து இருக்கிறீர்கள்.
பொய் தோற்றத்தை நம்பி ஏமாந்து போகாதே, பொய்யானைகளை நம்பி ஏமாந்து போகாதே.
இனிமேல் ஏமாறாதீர்கள். இவர்களின் பொய்கள் அதன் அர்த்தங்கள் பற்றி இன்னும் கூறுவேன். எனவே லாரன்ஸ் பாஸ்டர் அவர்களே, கடமைக்காக ஒரு பிரசங்கம் பண்ணாமல் ஏன் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்று கருத்தாய் சிந்தித்து உங்களுக்கும் சேர்த்து பிரசங்கம் பண்ணுங்கள். இல்லை என்றால் நீங்களும் தப்ப முடியாது. இது சாபமல்ல, உண்மை. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.